திருப்புகழ் 297. வங்கம் பெருகடல் எங்கும் பொரு திரை வந்து உந்தி அதிரும் அதனாலே வஞ்சம் பெரு திட நெஞ்சென் தழலுற அஞ்சு அம்பு அதும் விடு மதனாலே பங்கம் படும் எனது அங்கம் தனில் உதி பண்பொன்றிய ஒரு கொடியான பஞ்சொன்றிய மயில் நெஞ்சு ஒன்றியே அழல் பொன்றும் தனிமையை நினையாயோ. தெங்கம் திரளுடன் எங்கும் கதலிகள் சென்றொன்றிய பொழில் அதனூடே தெந்தெந்தனதென என்று அண்டுற அளி நின்றும் திகழ்வொடு மயிலாட பொங்கும் சுனைகளில் எங்கும் குவளைகள் என்றும் புகழ் பெற மலர் ஈனும் பொன் தென் தணிகையில் நின்று அங்கு எழு புவி என்றும் செயவல பெருமாளே. பஞ்சொன்றிய மயில் நெஞ்சொன்றியே அழல் பொன்றும் தனிமையை நினையாயோ பொன் தென் தணிகையில் நின்று அங்கு எழு புவி என்றும் செயவல பெருமாளே. இப்பாடல் அகத்துறையில் நாயக நாயகி பாவத்தில் முருகனை பிரிந்த தலைவிக்காக அவளுடைய தாய் பாடியது போல அமைந்தது. கடல், சந்திரன், மன்மதன், மலர்கணைகள் இவை தலைவியின் பிரிவு துயரை கூட்டுவர்வாகும். தென்னை மரங்களின் கூட்டத்துடன் எங்கும் வாழைகள் அமைந்துள்ள சோலைக்குள் தெந்தன் தனதன என்ற ஒலியுடனே நெருங்கி வண்டுகள் நின்று பாடுகின்ற அத்தகைய விளக்கத்துடன் மயில்கள் ஆடவும், நீர் பொங்குகின்ற சுனைகளில் எங்கும் குவளைகள் எக்காலத்தும் புகழ் பெறுமாறு மலர்களை தருகின்ற அழகுடைய திருத்தணிகையில் அமர்ந்தருளி உலகம் ஏழினையும் படைத்து அழிக்க வல்ல பெருமாளே. மரக்கலங்கள் செல்ல பெற்ற கடலிலே எங்கும் மாறுபட்டு எழும் அலைகள் தோன்றி பெருகி ஒலிக்கும் காரணத்தாலும் பஞ்சமுடைய திடமான மனத்தை உடைய காமன் தீயை வீசி பொருந்திட தன் அம்புகள் ஐந்தையும் ஐந்து மலர்கணைகள் ஒரு சேர விட்ட காரணத்தினாலும் அவமானம் அடைகின்ற என் உடலில் பொருந்திய நல்ல குணம் பொருந்திய ஒரு கொடி போன்ற என் மகள் பஞ்சை போன்று மெலிந்த மயில் போன்றவள். அவள் தன் மனதில் கொண்ட காமத்தீயினாலே இறந்து படுவாள். அவளது தனிமை நிலையை நீ நினைத்து அருள் செய்யக்கூடாதோ? அருள் செய்ய வேண்டும் என்றவாறு.